பல்லார் முனியப் பயனில சொல்லுவான் எல்லாரும் எள்ளப்படும். பொருள்: பலர் முன்னிலையில் அர்த்தமற்ற மற்றும் பொருத்தமற்ற வார்த்தைகளை பேசும் நபர் அனைவராலும் கேலி செய்யப்படுவார் அல்லது புறக்கணிக்கப்படுவார். குறளின் கதை விளக்கம். அருண் ஒரு புதிய திட்ட மேலாளர். அவரின் அலுவலகத்தில் ஒரு முக்கியமான திட்டத்தை அறிமுகம் செய்யும் ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டது. அக்கூட்டத்தில் அனைவரும் தங்கள் ஆலோசனைகளை பகிர்ந்து கொண்டனர். ஆனால் சிவா என்ற ஊழியர் அடிக்கடி தொடர்பற்ற விஷயங்களை பேசினார். உதாரணமாக, குழு செயல்பாடுகளை மேம்படுத்த புதிய சிக்கல்களை எப்படி சமாளிக்கலாம் என பேசும்போது அவர் அக்கூட்டத்திற்கு தொடர்பில்லாத சொற்களை பேசி அனைவரையும் குழப்பமடையச் செய்தார். சிவா கூறிய ஒவ்வொரு கருத்துக்கும் குழுவினர் கவனிக்காமல் அலட்சியப்படுத்தினர். அந்த கூட்டத்தின் முடிவில் சிவா தன் நண்பர் ரோஹனிடம் கேட்டார், ஏன் என் கருத்தை யாரும் மதிக்கவில்லை? ரோஹன் எளிமையாக கூறினார், சிவா, நீங்கள் பேசும்போது பயனுள்ள சரியான வார்த்தைகளை மட்டுமே பேச வேண்டும். இல்லையெனில் மற்றவர்கள் உங்களை பாராட்ட மாட்டார்கள் என்று அறிவுறுத்தினார். அன்றிலிருந்து சிவா தன்னை மாற்றிக்கொண்டார். அவர் பேசும் ஒவ்வொரு கருத்தும் திட்டத்தின் முக்கியத்துவத்தை அடிப்படையாக கொண்டு பயனுள்ளதாக இருந்தது. இதன் மூலம் குழுவினர் அவரை மதிக்கத் தொடங்கினர். கதை சுருக்கம்: பேசும் வார்த்தைகள் பயனுள்ளதாகவும் தொடர்புடையதாகவும் இருக்க வேண்டும். இல்லையெனில் மற்றவர்கள் நம்மை மதிக்காமல் அலட்சியமாக நடத்துவார்கள்.